கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் எனது அன்பின் நல்வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய பகலின் குளிர்ச்சியான நாளின் தியான வசனம் யோவான் எழுதின சுவிசேஷம் ஒன்றாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டாம் வசனம். பின்னும் யோவான் சாட்சியாக சொன்னது, ஆவியானவர் புறாவைப் போல வானத்திலிருந்து இறங்கி இவர் மேல் தங்கினதைக் கண்டேன். யோவான் இயேசுவை குறித்து கூறுகிறார், எனக்கு பின்தான் இயேசு பிறந்து வளர்ந்து கொண்டு வருகிறார். ஆனால் அவர் என்னிலும் உயர்ந்தவர். அவருடைய செருப்பை தொடுவதற்கு கூட எனக்கு தகுதி கிடையாது என்று ஆசாரியர்கள் லேவியர்களிடம் கூறினான். யோவான் யோர்தான் நதியிலே ஞானஸ்நானம் கொடுத்து வந்தான். அடுத்த நாளிலே இயேசு யோவானிடம் வருவதை அவன் கண்டான். உடனே மக்களிடம் கூறுகிறார், இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து முடிக்கப் போகிற தேவ ஆட்டுக்குட்டி இவர்தான். எனக்கு பின் ஒருவர் என்னிலும் உயர்வானவர் வருகிறார் என்று நான் சொன்னேனே, அவர் இவர்தான். எல்லாரும் நன்றாக பார்த்து கொள்ளுங்கள். இவரை பற்றி இந்த உலகத்துக்கு அறிவிப்பதற்கே நான் முன்னோடியாக வந்தேன் என்று ஜனங்கள் எல்லாரிடத்திலும் கூறினான். நானும் இவரை யார் என்று அறியவில்லை. ஆனால் இப்போது எனக்கு முன்பாக நடந்து வருவதை பார்த்தவுடனே இவர் யார் என்பதை அறிந்து கொண்டேன். இவர் ஏன் எனக்கு முன்பாக வருகிறார் என்றால், இவர் இஸ்ரவேல் மக்களாகிய உங்களுக்கு தம்மை வெளிப்படுத்த வேண்டும். ஏனென்றால் நீங்கள் அவரை அறியவில்லை. ஆகவே தேவன் இஸ்ரவேல் மக்களை பாவ சாபத்திலிருந்து விடுதலை செய்ய வேண்டும் என்று தேவன் அவரை அவருடைய சொந்த ஜனங்களாகிய உங்களிடத்தில் அனுப்பினார். ஆகையால் இவருக்கு ஞானஸ்நானம் கொடுக்கவே நான் இந்த உலகத்தில் வந்து பிறந்திருக்கிறேன் என்றான். மேலும் யோவான் யூதர்கள், ஆசாரியர்கள், லேவியர்களுக்கு முன்பாக இயேசுவை குறித்து கூறினது, நான் இயேசுவுக்கு ஞானஸ்நானம் கொடுத்தவுடனே பரிசுத்த ஆவியானவர் புறா வடிவத்தில் வானத்திலிருந்து இறங்கி இவர் மேல் தங்கினதை நான் கண்டேன். இதுவரை நான் எத்தனையோ பேருக்கு ஞானஸ்நானம் கொடுத்திருக்கிறேன். அவர்களுக்கெல்லாம் இவ்வாறு ஆவியானவர் வந்து இறங்கவில்லை. இயேசுவுக்கு மட்டும்தான் இவ்வாறு புறா வடிவில் இறங்கியிருக்கிறார் என்று பார்க்கின்றோம். இப்படித்தான் ஒருவர் முன்பின் தெரியாத ஒரு வீட்டிற்கு ஜெபம் பண்ணுவதற்காக சென்றார். ஜெபித்து முடித்தார். அந்த வீட்டார் மிகவும் சந்தோஷப்பட்டார்கள். அதன் பின்பு ஒரு அதிசயமான காரியத்தை அந்த ஊழியர் அந்த வீட்டாரிடம் சொன்னார். என்னவென்றால், அந்த வீட்டில் பெற்றோருக்கு இரண்டு மகன்கள் இருந்தனர்.
அதில் மூத்த மகனின் தலையில் ஆவியானவர் இறங்கி கையை நீட்டி ஆசீர்வதிக்கிறதை நான் கண்டேன்.
பெற்றோர் கூறினர், இல்லை ஐயா, அவன் இப்போது மருத்துவ படிப்பு படித்து கொண்டிருக்கிறான்.
ஆகவே இந்த மகன் எப்படியானாலும் இயேசுவுக்கு ஊழியம் செய்வான் என்றார்.
ஆகவே அவனை நாங்கள் ஊழியத்துக்கு அனுப்ப வாய்ப்பு இல்லை என்று கூறினர்.
அப்படியா என்று கூறிவிட்டு சென்று விட்டார் ஊழியர். மூத்த மகனும் மருத்துவ படிப்பை முடித்தான். அவனோடு இயேசு பேசினார். தனது கையை அவன் தலையின் மேல் வைத்து ஜெபித்ததையும், மகனே நீ என்னுடைய ஊழியத்தை செய்வாயா என்று கேட்டதையும் அவன் நன்றாக கேட்டு உணர்ந்து கொண்டான். பெற்றோரிடம் ஆண்டவருக்கு ஊழியம் செய்வது குறித்து பேசினார்கள். பெற்றோரும் அன்றைக்கே ஒரு ஊழியர் சொன்னார், நான் தான் இயேசு என் வீட்டிலே என் பிள்ளைகளின் நடுவிலே இருக்கிறார் என்பதை அறிந்து கொள்ளவில்லை என்று கூறி தன் மகனை சந்தோஷத்துடன் டாக்டர் மிஷினரியாக அனுப்பினார். இதை கேட்டுக்கொண்டிருக்கும் எனக்கன்பானவர்களே, இன்றைக்கு அனுதினமும் இந்த இயேசுவானவர் நம் நடுவில் இருக்கிறாரா என்பதை சிந்தித்து பார்ப்போம். நாம் நம்மை அற்பமாக நினைக்கலாம், ஆனால் ஆண்டவர் இன்றைக்கும் நம் நடுவே இருக்கிறார். ஆகவே நாம் கலங்காமலும் பயப்படாமலும் அவரை பற்றி கொள்வோம். அவர் நம் நடுவில் இருந்து அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்கிறார். இதை நாம் அறிந்து கண்டு அவருக்காக வாழ்வோம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம். அன்பின் ஆண்டவரே, இந்த அருமையான நல்ல நாளுக்காக நன்றி செலுத்துகிறேன். இப்போதும் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் நீர் எங்கள் நடுவில் இருக்கிறீர் என்பதை கண்டுகொள்ள உதவி செய்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே தாழ்மையோடு வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென்.